ஒரு தடவை என்ன ஒருத்தன் நமஸ்காரம் பண்ணினா, ஒரு தடவை ராமா நான் உன்னை சேர்ந்தவன், என்னை கை விட்டுடாதே அப்படின்னு சொன்னா அவனை நாம் பார்த்துக்கிறேன்னு ராமர் சொல்றதே நம்மளை பத்தி நாம ஏன் கவலைப்படுவானே? நம்மளை பார்த்துக்கிறதுக்கு ராமர் இருக்கார், அப்பா அம்மா மாதிரி இருக்கார் அப்படிங்கிறதே ஊர்ல போறவன் வரவன்ட்டெல்லாம் சொல்லுவான், சார் நான் உங்களை தான் நம்பியிருக்கேன்னு. அதை விட மட்டமான வார்த்தை உண்டோ? இவன் நம்ம கிட்ட பார்த்து கவலைப்படாதேன்னு சொல்லிட்டு அவன் இன்னொருத்தன்ட்ட பார்த்து நான் உங்களை நம்பிக்கிறேம்மா. இந்த மனுஷியர்களை மனிதர்களை பார்த்து நான் உங்களை நம் உங்களை நம்பியிருக்கேன்னு சொல்றதை விட மட்டமான வார்த்தையே கிடையாது. தெய்வத்தை பார்த்து தான் சொல்லணும், நான் உன்னை நம்பியிருக்கேன், நான் உன்னை தான் நம்பியிருக்கேன், என்ன நீ கை விட்டுடக்கூடாது அப்படின்னு தெய்வத்தை பார்த்து தான் சொல்லணும். இப்படி விஸ்வாமித்திரர் சொல்லி அனுப்ப தசரதன் கிளம்புறான். பெரிய படை. கம்பர் சொன்னார், அந்த போன கூட்டத்தெல்லாம் வர்ணிக்க முடியாது. ஒரு சின்ன விஷயம் சொல்றேன், அதுல இருந்து எவ்வளவு பெரிய கூட்டம்னு நீங்க தெரிஞ்சுக்கோங்க. ஒரு கூட்டம் போறத முன்னாடி ரெண்டு பேர் கொடி பிடிச்சுன்னு போவா, போலீஸ்காரா போற மாதிரி ராஜாங்கத்துல. கடைசியில ரெண்டு பேர் கொடி பிடிச்சுன்னு வருவா. அந்த முன்னாடி போறவன் மிதிலா நகரத்துல வந்து காலை வச்சான், பின்னாடி வந்தவன் அயோத்திய விட்டான். அப்படியே இருக்கு கம்பராமாயணத்துல அந்த கூட்டத்தோட அளவு. அயோத்தி பீகார். அவன் வந்து அயோத்தி பீகார்ல மிதிலா நகரத்துல காலை வைக்கிறான், அப்பதான் கடைசியால் அயோத்தியை விடுறான். சரி, அந்த கூட்டம் எப்படி இருந்ததுன்னா, உளுந்து போட்டா உளுந்து விழாதுன்னா. நாம அப்படியா சொல்லுவோம்? எள்ளு போட்டா எள்ளு விழாதுன்னு தானே சொல்லுவோம். கம்பர் ஏன் அப்படி சொன்னார்? அதான் பேசுறதே பத்திரம் பத்திரம் இதி ப்ரூயாதுன்னு. இப்ப இந்த கல்யாணத்துல பாலிகை தெளிக்கிறதுக்கு உளுந்து தேவையா எள்ளு தேவையா? முளைப்பாரி பண்றதுக்கு உளுந்து தானே வச்சுப்போம். கல்யாணம்னா முளைப்பாரி தானே பிரதானம், அங்க பாலிகை தெளிக்கிறது தானே. எள்ளை எங்க வச்சுப்போம்? மேல காரியத்துக்கு தான். இது கல்யாணம்னா பேசுறதே மங்களமா பேசணும், அச்சான்யமா பேசக்கூடாதுங்கிறதுக்காக சொல்றா. கிளம்பி வந்தா ஜனகன், சதானந்தர் இவர்கள்லாம் அதற்குள்ள விஸ்வாமித்திரர் இவர் சொல்லி அனுப்பிச்சுட்டு விஸ்வாமித்திரர் பக்கத்துல நிற்கிறதே சதானந்தர் அப்படிங்கிறவர் வந்து ஜனகனோட வாத்தியார், அவர் கௌதமரோட புத்திரர், அகல்ய கௌதமரோட புத்திரர். விஸ்வாமித்திரருடைய கதையை சொன்னார். இந்த அகல்ய சேர்த்து வச்சார் அப்படின்னு உடனே தன் அப்பா அம்மா சேர்ந்துட்டாள்னு சந்தோஷப்பட்டார். விஸ்வாமித்திரரை பத்தி சொன்னார், இவர் சாதாரணமானவர் இல்லை ராமா, ஒரு ராஜாவா இருந்தவர். சாப்பிட போன இடத்துல வசிஷ்டரோட ஒரு சண்டை வந்துருச்சு. சண்டை வந்தா வசிஷ்டரோட இவரால் சண்டை போட முடியல. ஏன்னா இவர் உடம்பு பலம், அது புத்தி பலம்.
சத்திரம் பிரம்மமுகஞ்சாசீத் அப்படின்னு சாஸ்திரம். உலகத்துல என்னைக்குமே உடம்பு பலம் பெருசா புத்தி பலம் பெருசா? புத்தி பலம் தான் பெருசு. இவ்வளவு பெரிய யானையை நாம சொன்னதை கேட்க வைக்கிறோமே, குச்சியை வச்சு மிரட்டுறான் நோஞ்சாம்பாக, அது ஃபூன்னா அவன் அண்ணன் போய் விழுந்துருவான். அது மாதிரி உள்ளவனை கண்டு அது நடுங்கிறது. புத்திக்கு தான் பலம் கூட. இன்னும் சொல்ல போனா உடம்பு வந்து திமு திமுன்னு இருக்கக்கூடாது, புத்தி தான் வேலை செய்யணும். புத்திக்கு கட்டுப்பட்டு தான் உடம்பு இருக்கணுமே தவிர உடம்புக்கு கட்டுப்பட்டு புத்தி இருக்கக்கூடாது. இவர் வந்து வசிஷ்டருடைய பலத்தை பார்த்துட்டு இந்த புத்தி பலத்தை நான் அடைவேன் அப்படின்னு திக்பலம் கத்திரிய பலம் பிரம்மதேஜோ பலம் பலம்னு நாலு இடத்துல போய் தவம் பண்ணி ஒவ்வொரு சமயம் ஃபெயிலியர் ஆகி வாழ்க்கையில, அதனால அவர் மனசு ஒடிஞ்சு போகாதபடிக்கு அந்த திரும்ப திரும்ப முயற்சி பண்ணி கடைசியில பிரம்ம ரிஷி ஆனார் அவர் அப்படின்னு அவர் சரித்திரத்தை சொன்னார். இதை சுருக்கமா சொல்லணும்னா ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில அது ஆன்மீகமா இருந்தாலும் சரி வாழ்க்கையா இருந்தாலும் சரி முன்னேற்றத்தை அடையும் போது நாலு வகையான பிரச்சனைகள் வரும். அந்த நாலு வகை பிரச்சனையில மாட்டிக்காம இருந்தாதான் இவன் கரையேறலாம். பெரத்தியாருடைய பிறருடைய சந்தோஷத்திலையும் சம்பந்தப்படக்கூடாது, துக்கத்திலையும் சம்பந்தப்படக்கூடாது, காமத்துக்கும் வசப்படக்கூடாது, கோபத்துக்கும் வசப்படக்கூடாது. அப்படின்னா என்ன சார்? இவ காமத்துக்கு வசப்படக்கூடாதுங்கிறது புரியறது, கோபத்துக்கு வசப்படக்கூடாதுங்கிறது புரியறது, பிறருடைய துன்பத்துக்கும் பிறருடைய இன்பத்துக்கும் சம்பந்தப்படக்கூடாதுன்னா இன்பத்திலையும்னா, இப்போ ஒருத்தர் வந்து என்கிட்ட சொல்றா, ஒரு கஷ்டம்னு சொல்றாருன்னு வச்சுக்கோங்க, நான் என்ன தெரியுமோ சொல்லணும், பகவானை காமிக்கணும், பகவானை பிடிச்சுக்கோங்க, சுந்தரகாண்ட பாராயணம் பண்ணுங்கோ, நாராயணிய பாராயணம் பண்ணுங்கோ, ராமரை புதன்கிழமை புதன்கிழமை ராமருக்கு வந்து அர்ச்சனை பண்ணுங்கோ, சீதா கல்யாண பாராயணம் பண்ணுங்கோ, ராமாவதார், இப்படிதான் நான் பரிகாரம் சொல்லலாமே தவிர பத்தாயிரம் ரூபாய் என்கிட்ட கொடுத்துருங்கோ நான் பார்த்துக்கிறேன், உங்க கஷ்டத்தெல்லாம் நான் சரி பண்ணிவிடுறேன் அப்படின்னா என்னோட தவத்தினால் அவ கஷ்டம் சரியாகும், என் தவம் ஜீரோ ஆயிடும், என்னோட தபசு ஜீரோ ஆயிடும். அதனால நாம பொறுப்பு ஏத்துக்க கூடாது. அது சுகமா இருந்தாலும் சரி துக்கமா இருந்தாலும் சரி. இவருக்கு அந்த மாதிரி தான் ரெண்டு தடவை ஜீரோவாயிடுது. சுனசேபம் வந்து ஒரு சமயம் ஜீரோவாச்சு, சசரீர சொர்க்கம் போகணும்னு திரிசங்குன்னு ஒரு ராஜா வந்தான். அவன் வந்து ஒரு தடவை தபசு போயிடுத்து. மேனக வந்து காமத்தினால தபசு போச்சு, ரொம்ப வந்து கோபத்தினால தபசு போச்சு. இதெல்லாம் தாண்டி கடைசியில புஷ்கரத்துல தவம் பண்ணி இவர் பிரம்மரிஷி ஆனார்னு அந்த கதையை சொல்ல, அதுக்குள்ள தசரதனும் வந்துட ஒருத்தருக்கு ஒருத்தர் பூங்கத்தெல்லாம் கொடுத்து வரவேற்று அறிமுகப்படுத்துறதே தசரதன் சொன்னான், எனக்கு நாலு பையன்னா. ஜனகன் சொன்னா எனக்கு ரெண்டு பொண்ணு, என் தம்பி குஷத்வஜனுக்கு ரெண்டு பொண்ணு அப்படின்னா. உடனே விஸ்வாமித்திரர் சொன்னார், சீதைக்கும் ராமருக்கும் கல்யாணம்னு தான் ஏற்பாடு பண்ணி வர சொன்னது. இப்ப அறிமுகப்படுத்திக்கிறதே இந்த இடத்துல நாலு புள்ள, அந்த இடத்துல நாலு பொண்ணுன்னு உடனே நாலு பேருக்கும் கல்யாணம் பண்ணுனா.
அப்படிலாம் நடந்த தேசம் இது. பெரியவர்கள் சொன்னார்கள்னா அதை மீறாம கல்யாணம் பண்ணின நாடு. பெரியவர்களுக்கும் அந்த தவம் இருந்தது, அந்த வாக்பலம் இருந்தது. இன்னைக்கு அங்கேயும் வாக்பலம் இல்லை, இவனும் சொன்னதை கேட்கறது கிடையாது. அதை விட பெரிய பிரச்சனை என்னன்னா, பெரியவாளே பயப்படுறா, இவா பிரச்சனைக்குள்ள நம்ம போக வேண்டாம். இப்ப அவனே பார்த்து கல்யாணம் பண்ணான்னா முட்டிக்கிறான், மோதிக்கிறான், எத்தையோ பண்ணிட்டு போறான். இவா கல்யாணம் பண்ணி வச்சா பொழுது விடிஞ்சா பஞ்சாயத்துல இவா தான் நிக்கணும். இந்த புடுங்களே நமக்கு வேண்டாம்ப்பா, உன் இஷ்டத்துக்கே நீ பண்ணிக்கோ அப்படிங்கிறதெல்லாம் விட்டுடுறான். அதெல்லாம் சாமானிய மனுஷியர்கள். பெரியவர்கள் தான் பார்த்து சொல்லுவார்கள். அந்த காலத்துல பொண்ணு பொண்ணெல்லாம் பிள்ளையெல்லாம் பார்த்துன்றதே கிடையாது. சரி, பார்க்காம கல்யாணம் பண்ணிப்பாளா சார், இங்க நம்புற மாதிரி இருக்கான்னா பார்த்து நீ என்ன பண்ண போற? இந்த கேள்வி அதான். இல்லை, நான் பார்த்து பேசி இது பாருங்க, இதெல்லாம் உணங்களை நீங்க ஏமாத்திக்கிற விஷயம். ஒரு பொண்ணு தன்னை ஒரு பையன் பார்க்க போறாங்கிறத அப்படியே வந்துருவாளாங்க. மேக்சிமம் எவ்வளோ பட்டி பார்த்து டிங்கரிங்லாம் பண்ணி என்ன பண்ண முடியுமோ அத்தனையும் பண்ணிருந்தேன். மேக்சிமம் எவ்வளோ மேக்கப் பண்ணிக்க முடியுமோ அவ்வளோ பண்ணிட்டு தானே வருவா. ஒரு பையன் அப்படி தானே, தன்னை பார்க்க போறாங்கிறதே ஹேண்ட்ஸமாக வரணும்னு தானே அவனும் நினைப்பான். அப்ப என்ன புரியும்? அதுவும் காமம் மனசுல இருக்கிறதே தோஷம் புரியாது. அந்த வாரியார் சுவாமிகள் சொல்லுவார், காதலிக்கிறதே இந்த கோயிலுக்கு வந்தான் பையன் காதலியோட, காலில் முள்ளு குத்துடுத்து ஒரு நிமிஷம் இருன்னு சொல்லி அந்த முள்ளை எடுத்துட்டு சனியனே அப்படின்னு முள்ளை வேசா. கல்யாணமாகி ஒரு வருஷம் கழிச்சு வந்தான், அதே மாதிரி முள்ளி கொடுத்துடுத்து சனியனே பார்த்து வரக்கூடாதான்னு பொண்டாட்டிய வேசா. சனி பயிற்சி ஆயிடுத்துன்னார் அவர். கல்யாணத்துக்கு முன்னாடி முள்ள வேசா சனியனேன்னு, கல்யாணம் ஆனவனே பொண்டாட்டிய வேசா. இப்படிதான் உலகம். முன்னாடி என்ன சொன்னாலும் புரியாது, பெரியோர்களுக்கு தான் தெரியும் அது. அவர்களுக்கு காமம் கிடையாது, குணந்தான கண்ணுல படும். பந்துசீல லட்சண சம்பன்னா அரோகாமுபயச்சேதா பந்துசீல லட்சண சம்பன்ன ஸ்ருதவான் அரோக இதி வர சம்பத். ஆபஸ்தம்பர் சொல்றார் இப்படி எப்படி இருக்கணும் அப்படின்னு சொல்லி. அதனால இவர்கள் சொன்ன உடனே நாலு பேருக்கும் கல்யாணம்னு சொல்லி அத ஜனக நிருபதி கல்யாண ஏற்பாடை பத்தி சொல்றார். மனோரத மகார்ணவ பாரங்கத்வா பரமானந்த ஜலதௌ நிமக்னஹ ஜகச்சக்ஷுः குலபூஷணஸ்ய ஜகத்ரய சம்ரக்ஷண தீக்ஷிதஸ்ய நதகன கல்பதரோஹ ஸ்ரீ கோதண்ட தீக்ஷா குரோஹ விவாஹ மகோத்சவாய க்ஷிதிரதவரபூரித மனோரத பகீரத வம்சஜாதம் அதிரத மகாரத பிருத்திவீபதி வந்திதம் தசரத மகாராஜம் ரத கஜதுரக பதாதி சகிதம் சமந்திரி புரோஹிதம் சபுத்திர கலத்ரம் சபரிவார மாதாய சத்கிருத்யா நானாவித கிரமுக நாரிகேல ரம்பாதி பலகுச்ச சஹசிரசாத கும்ப ஸ்தம்பபூஷிதே ஜம்பாரி சிரகாங்கிதே பந்துக்களோட வந்துட்டார், கல்யாண மண்டபத்துக்கு வரார். அந்த கல்யாண மண்டபம் எப்படி அலங்காரம் பண்ணப்பட்டிருக்கு. இது நடந்து பதினெட்டு லட்சம் வருஷம் ஆறது. இது நடந்தது வட இந்தியால. இப்ப தென்னிந்தியாவில நாம என்ன பண்ணுவோமோ அது அப்படியே சொல்றார். நானாவித கிரமுக நாரிகேல ரம்பாதி பல குச்ச சகசிர சாத கும்ப ஸ்தம்ப பூஷிதே. எங்க பார்த்தாலும் வாழை மரம் கட்டிருக்கு, தென்னங்கொலை கட்டிருக்கு, பனங்கொலை கட்டிருக்கு, ஈச்சங்கொலை கட்டிருக்கு. இதெல்லாம் நீங்க கல்யாண மண்டபத்துல கட்டுவோமோ? அட்லீஸ்ட் வாழை மரமாவது கட்டுவோமா மாட்டோமா? நம்ம எங்க பார்த்தாலும் கொலை கொலையா இருக்கணும், கொத்தா இருக்கணும். இதான் குடும்பத்தோட அடையாளம். அப்படி பூத்து குலுங்கணும் வாழ்க்கை அப்படிங்கிறதுக்காக தான். பரிபூர்ண மனோரத பரமாமோத பௌர பக்தஜன பரஸ்பர கிருத சல்லாபே. கல்யாணம்ங்கிறது வாழ்க்கையில ஒரு தடவை வராது. அதுல மூஞ்சி தூக்கி வச்சுக்கிறது, மோரை தூக்கி வச்சுக்கிறது, சண்டை போடுறது, குத்தம் சொல்றது, குறை சொல்றது கெடுத்துட்டோம்னா வாழ்க்கை முழுக்க அது அப்ப விட்டா விட்டது தானே, அப்புறம் நீ என்னத்தை அனுபவிக்க முடியும்? குற்றம் பார்க்க சுற்றம் கிடையாது. யார் உலகத்துல சுத்தமா உள்ளவா? அதனால காப்பி சூடா இல்லை, அது சரியில்லை, இது சரியில்லை, என்னவான்னு சொல்லலை, ஒன்னவான்னு சொல்லலை, இதெல்லாம் விட்டுவிடணும். விட்டுவிட்டு அந்த கல்யாணத்தை ஜம்முன்னு அனுபவிக்கணும். ஒருத்தரை ஒருத்தரை பார்த்துட்டு சந்தோஷப்பட்டு பரஸ்பரஹிருத சல்லாபே சகல ஜன மனோகராலாபே கிரீட்ட கவச குண்டல கேயூர முக்தாஹார விபூஷித நானாவித முதல சித்ராகத சனஸ்த நானாதேசாகத ராஜவர்ய பிருந்தே லோச்சனானந்தே. எல்லாரும் அலங்காரம் பண்ணிக்கணும், ஜம்முன்னு பளிச்சுன்னு ட்ரெஸ் பண்ணிக்கணும், வாசனா திரவியங்கள் போட்டுக்கணும், பக்கத்துல வந்தாலே குப்புன்னு நாரக்கூடாது. இதெல்லாம் நாமே தெரிஞ்சுக்கணும். ரொம்ப பேருக்கு அதெல்லாம் அதெல்லாம் என்ன சார் எனக்கு அதெல்லாம் பிடிக்கல. உனக்கு வேணா பிடிக்காம இருக்கலாம்டா, எனக்கு வயத்தை பரட்டுறத உன் பக்கத்துல உட்கார்ந்து தொலைக்க வேண்டியிருக்க. ஒரு கல் மண்டபத்துல உட்கார்ந்துட்டா, ஒரு இதுல உட்கார்ந்தா பளிச்சுன்னு வர வேண்டாம். பத்து பேருக்கு மத்தியில வரோம்னா நம்ம பார்த்து மூஞ்சி சுளிக்க கூடாது, அது மாதிரி பளிச்சுன்னு வரணும். பர அந்த அந்த நானாவித விதமான கந்தங்கள் வாசனைகள் பரப்புறது. கிரீட்ட கவச குண்டல கேயூர முக்தாஹார விபூஷித நானாவித மிருதுல சித்ராசனஸ்த நானாதேசாகத ராஜவர்ய பிருந்தே லோச்சனானந்தே நானாவித கிரமுக நாரிகேளரம். இப்படி எல்லாரும் வந்து உட்கார்ந்துட்ட உடனே சகல விதமான வாத்தியங்கள் வாசிக்கிறது. பொதுவாக கல்யாணம்னு சொன்னா நாதஸ்வரம் ரொம்ப முக்கியம். இதெல்லாம் என்னத்துக்குன்னு சொல்றேன். அதுக்கு மங்களவாத்தியம்னு பேரு. என்னத்தினால மங்களவாத்தியம்னு பேரு சொல்லுங்க யாராவது?
அந்த அந்த வாத்தியம் மட்டும் நல்லதுக்கு மட்டும்தான் வாசிப்பா, பாக்கி எல்லா வாத்தியமும் கெடுதலுக்கும் வாசிப்பா. இந்த நாதஸ்வரம் இருக்கு பத்தியில, இது மங்களமான காரியத்துக்கு மட்டும்தான் வாசிப்பா. அதனால அதுக்கு மங்கள வாத்தியம் அப்படின்னு பேர். அது மாதிரி எத்தனை இருக்கு நம்ம நாட்டுல அப்படின்னா பதினெட்டு வகையான வாத்தியம் இருக்கு. ஒரு வா மியூசிஷியனை கூப்பிட்டு கேட்டா கூட, அந்த வாத்தியக்காரால கூப்பிட்டு கேட்டா கூட இதை சொல்லுவா தெரியுமான்னு தெரியல. பாரதிய வாத்தியங்கள் அதை சொல்றார். தேவி மிருதங்க மத்தலகாகல துந்துபிதூரிய தும்புருவீனா வேணு நூபுர மட்டுக டிண்டிக டமருக ஜஞ்சரி ஜல்லரி தவல சங்க பனவ பட்டகாத்யஷ்டாதசவாத்திய கோஷ சந்தத சப்தாயமான சகல திகந்தரே நாரத தும்புரு வீணாகான மனோகரே. இதை தவிர நாரதரும் தும்புருவும் ஒரு பக்கத்துல இருந்து வீணை பண்ண வாசிக்கிறார்கள். சவத்சகோசகசிரயாத்யநேக கோடி ஹிரண்ய வஸ்திராபரண பூதான பகுமான சந்தோஷித பாத்திர பூதோபய சம்பந்தி ராஜசிரேஷ்ட உபய வம்சாவளி நாமகோத்திர பிரவரோச்சாரண நிபுண வசிஷ்ட வாமதேவ விஸ்வாமித்ர சதானந்தாதி சகல முனிகண சங்கீர்ண விவாக வேதி மத்தியே கிருதஸ்தவ சித்த சாத்தியே. இப்படி எல்லாம் எல்லாரும் வந்து உட்கார்ந்து விட்டார்கள். எல்லா அலங்காரங்கள்லாம் பண்ணிருக்கு. பொண்ணு அழிச்சுன்னு வரணும், புள்ளை அழிச்சுன்னு வரணும். பொண்ணு அழிச்சுன்னு வர்ணத்தை வர்ணிக்கிறார். கேதகி சம்பக மல்லிகா அலங்கிருத நீலாலகவேணி, அந்த தலையை வர்ணிக்கிறார். முதல்ல ஒரு காலத்துல கல்யாணம் அப்படிங்கிறத கல்யாணமே இல்லை. எனக்கு தெரிஞ்சே நம்ம ஆத்துல ஒரு பண்டிகை எல்லாம் பாட்டி அத்தை எல்லாம் உட்காத்தி வச்சு தலையில தாழம்பூவை வச்சு சேர்த்து பின்னுவா, தெப்பா. இதுக்காக ஞாபகம் இருக்குமான்னு தெரியல. அதுக்கப்புறம் ஆர்டர் கொடுக்கறதேவே தலையில வச்சுக்கிறதுன்னு ஒன்று ஆர்டர் கொடுத்துட்டான். ஏன்னா அதை வச்சு தைக்கிற அளவுக்கு இங்க ஒன்றும் சரக்கு இல்லாம தீர்ந்து போயிடுது. அதனால என்ன பண்ணா ஆர்டரை கொடுத்து அதையாவது தொங்க விடுவோம்னு. இப்ப அதுவும் போய் இவளே தொங்க விட்டுன்னு தான் வராங்க. சாஸ்திரத்துல நான் சொல்றது சாஸ்திரம், ஒருத்தரை கிரிட்டிசைஸ் பண்ணணும் ஹர்ட் பண்ணணுங்கிறதுக்காக நான் சொல்லலை. தேவ காரியங்கள்ல தலைய முடிச்சு போட்டு இருக்கணும், பிதிர்காரியங்கள்ல பிரிச்சு போட்டு இருக்கணும். இது சாஸ்திரம். பின்னாடி காரியங்கள்லாம் பண்ணும்போது தலையை விரிச்சு போட்டுன்னு தான் இருக்கணும். தலை சொட்ட சொட்ட இருக்கணும், தலையை துவட்டிக்க கூட கூடாது. தேவ காரியம் வந்து அப்படி இருக்கக்கூடாது, தலையை ஒரு முடிச்சு போட்டு தான் இருக்கணும், முடிச்சு போட்டுன்னு தான் செய்யணும்.
நான் என்ன சொல்றேன், ஃபேஷனுங்கிறது எப்படி வேணாலும் இருக்கலாம். ஒரு ட்ரெஸ்ஸுலையோ ஒரு பூசிக்கிறதுலையோ அல்லது குங்குமம் அந்த மாதிரி விஷயங்கள்லாம் நாளுக்கு நாள் அப்டேட் ஆகும், கம்பெனி மாறும். ஆனால் இதெல்லாம் ஃபேஷன் இல்லை. இந்த தலையை லூஸ் ஹேருங்கிற பத்தியில அந்த அதெல்லாம் ஃபேஷன் கிடையாது. தலையை விரிச்சு போட்டுன்னு மங்கள காரியத்துக்கு வரக்கூடாது. நான் சொல்றத சொல்லிடுறேன், அப்புறம் அவாவா சௌரியம். ஒரு கோவிலுக்கு வந்தாலும் சரி, கல்யாணம் காரியத்துக்கு வந்தாலும் சரி, அவ எல்லாம் சௌக்கியமா இருக்கணுங்கிறதுக்காக தான் நம்ம வரது. அங்க வந்து இது மாதிரி அமங்கலமா நாம ட்ரெஸ் பண்ணின்னு வந்தா அதுவே முதல்ல தப்பு. அது தேவதா சாநித்தியம் இருக்காது. அது அந்த மாதிரி தலையில கேதகி சம்பக மல்லிகாதி அலங்கிருத்த தாமரை, இது தாழம்பூ, செண்பகப்பூ, மல்லிகைப்பூ மூணையும் வச்சு மாத்தி மாத்தி வச்சு தைச்சிருக்காளா. அலங்கிருத்த நீலாலகவே நீ கலஹம்ச காமினி. அந்த நடந்து வரதே அன்னப்பறவை நடந்து வரா மாதிரி நடந்து வரா. கருணாவலோகினி, அந்த கண்ணு அப்படியே அந்த பெண்களுக்குள்ள அந்த லட்சணங்கள்லாம் இருக்கு பத்தியில, கம்பீரமா இருக்கணும், தைரியமா இருக்கணும், வெக்கத்தோட இருக்கணும். இந்த மூணும் இருக்குதுல. கம்பீரமாகவும் இருக்கணும், தைரியம் பார்த்தாலே தெரியும் அந்த கம்பீரம், வெக்கம் இருக்கணும். அதை தாண்டி நேர குத்துட்டு வெறிக்க பார்க்கிற வேலை இருக்கக்கூடாது. அந்த கண்ணை பார்த்தாலே தெரியும் அது. கருணாவலோகினீம் அனகமணிகச்சித ஹேமகண்டீம் ஸ்வரஜித கலகண்டீம் ஹாடகமணிமய தாட்டங்காலங்கிருத கபோலாம் அகணித கல்யாண குணசீலாம் அரவிந்த சுந்தர மந்தஹாசமுகீம் ஸ்ரீ ரகுநந்தனாபிமுகீம் கிருத்வா. இப்படி கொண்டு வந்து அழகான அந்த ஸ்திரீக்களுக்குள்ள உத்தியானங்கள், கங்கணங்கள், அட்டிகைகள் போட்டு சந்திரபிரபை, சூரிய பிரபை, சூடாமணி இதெல்லாம் வச்சு அலங்காரம் பண்ணி கொண்டு வந்து நிறுத்திட்டு பரபரன்னு சொல்றா. இந்த பொண்ணை பத்திர கோத்திரம் சொல்லணும். அன்னைக்கு சொன்னேனோ, யஜுர்வேத சாகாத்தியாயினி ஆங்கீரச ஆயாஸ்ய கௌதம த்ரயாரிஷேய பிரவரான்வித கௌதம கோத்ரோத்பவாம் திரிபுவனாதீஸ்வரீம் அநேக கோடி பிரம்மாண்ட நாயகீம் தத்துவஸ்வரூபிணீம் சந்திரவம்சோத்பவாம் சரணாகத வத்சலாம் வேதி கர்ப்போதிதாம் பத்மாலங்கிருத கரகமலாம் வித்யுத் பிரபாம் விசாலாக்ஷ்மீம் சித்ரகுஞ்சித மூர்த்திச்சாம் ஹம்சாங்கிதேன க்ஷௌபேன கிஞ்சித் பீதேன சம்ருதாம் வாசதீயேன உத்தரீயேன சுரக்தேன சுசம்ருதாம் ஜெகன்மாதரம் நிமிவம்சோத்பவாம் ஸ்வர்ணரோம மகாராஜவர்மனோ நப்த்ரீம் ஹ்ரஸ்வரோம மகாராஜவர்மண பௌத்ரீம் ஜனக மகாராஜவர்மண புத்ரீம் ஸ்ரீ சீதா நாம்னீம் சாட்சான் மகாலட்சுமி ஸ்வரூபிணி மிமாம் கன்யாம். இப்படி அட்ரஸ் வாசிக்கணும். அடுத்தது ராமராயுஷன் வரார் கம்பீரமா வந்து நிறுத்திட்டு யஜுர்வேத சாகாத்தியாயினே வாசிஷ்ட மைத்ராவருண கௌண்டின்ய த்ரயாரிஷேய பிரவரான்வித வசிஷ்ட கோத்ரோத்பவாய திரிபுவனாதீஸ்வராய அநேக கோடி பிரம்மாண்ட நாயகாய தத்வாதீதாய பராத் வராய சரணாகத வத்சலாய சூரியவம்ச பாவனாய ஸ்வர்ண நாபாக மகாராஜவர்மனோ நப்த்ரே அஜ மகாராஜவர்மண பௌத்ராய தசரத மகாராஜவர்மண புத்ராய ஸ்ரீராமச்சந்திர மகாராஜவர்மனே சாட்சான் நாராயண ஸ்வரூபாய யராய இயம் சீதா மமசுதா சகதர்ம சரீதவா சரீதவா பிரதீட்ச சைதாம் பத்ரந்தே பாணிம் கிருஹீஸ்வ பாணினாயிதி க்ஷீராப்திரிவ மகாலட்சுமீம் ஸ்ரீமதே நாராயணாய. இப்படி மந்திரங்களை சொல்லி ஜலம் விட்டு கன்யாம் கனக சம்பன்னாம் சர்வாபரண பூஷிதா அப்படின்னு சொல்லிட்டு தாஸ்யாம விஷ்ணவே துப்யம்னு இருக்கு. கன்னிகாதானமே நாம் எந்த பையனுக்கு பண்ணினாலும் அந்த பையனை யாரா நினைச்சு பண்ணணும் தெரியுமோ? விஷ்ணுவா நினைச்சுதான் பண்ணணும். கன்னிகாதானம் மட்டும் விஷ்ணுவா நினைச்சுதான் கொடுக்கணும். பசுமாட சிவனா நினைச்சு கொடுக்கணும். இன்னென்னதுக்கு இன்னென்னது அப்படின்னு இருக்கு. விஷ்ணுவா நினைச்சுதான் பொண்ணை கல்யாணம் பண்ணி கொடுக்கணும். அப்படி ஒருத்தன் கல்யாணம் பண்ணி கொடுத்தான்னா அதுக்கு என்ன பலன் அப்படின்னு சாஸ்திரம் சொல்றது தெரியுமோ? இது கன்னிகா தானம்னு பேரு. தசானாம் பூர்வேஷாம் தசானாம் பரேஷாம் ஆத்மனஷ்ச. எனக்கு முன்னாடி பத்து தலைமுறை, எனக்கு பின்னாடி பத்து தலைமுறை, என்ன சேர்த்து இருபத்தி ஒரு தலைமுறை ஒரு பெண்ணை நான் கல்யாணம் பண்ணி கொடுத்தா கரையேறும்னு சாஸ்திரங்கள் சொல்றது. மகாவிஷ்ணுவா நினைச்சு ஒருத்தன் கையில கொடுத்தாலே இந்த ஜனகன் மகாவிஷ்ணு கையிலேயே கொடுத்தானே, மகாவிஷ்ணு கையிலேயே கொடுக்கிறானே, அவனோட பாக்கியத்தை என்னன்னு சொல்ல முடியும். இப்படி கண்ணி இயம் சீதா மம சுதா சக தர்ம சரீதவா பிரதீட்ச சைனாம் பத்ரந்தே பாணிங் கிருஹீஸ்வ பாணினா பதிவிரதா மகாபாகா சாயேவானுகதா சதா இத்யுக்த்வா பிராக்ஷிபத்ராஜா மந்திரபூதம் ஜலம் ததா. இயம் சீதா, இந்த பெண், இயம்னா இவள் அர்த்தம், சீதான்னா சீதா லாங்கல பத்ததிஹி அப்படின்னு கலப்பையினால கோடு போடுறோம் பாருங்க, அந்த கோட்டுக்கு சீதான்னு பெயர். அந்த நேர் கோடு இருக்கு பத்தியில, அதனாலதான் ஹிந்தியில சீதா ஜாவோம்பா. சீதா அப்படின்னா அந்த கோட்டுக்கு பெயர். பூமியை உழும் போது அதிலேந்து இவள் வந்தாள்ங்கிறதுனால இவளுக்கு சீதான்னு பெயர். சீதா மமசுதா, அடுத்தது சொல்றான் என் பொண்ணுங்கிறான். சீதான்னு சொல்றதுல இருந்து இவ பூமியிலேருந்து வந்தா இவன் பொண்ணு இல்லைங்கிறது நிரூபணம் ஆயிடுத்து. அப்புறம் இவன் பொண்ணுன்னு சொல்றாருன்னா மாப்பிள்ளை பெருமாள்னா பகவானே மாப்பிள்ளையா வந்துட்டாருங்கிறத நம்ம உறவை சொல்லி கொண்டாட மாட்டோமா? அதனால சொல்றான் என் பொண்ணு.
சகதர்ம சரித்தவா. இந்த அவதாரம் எதுக்குன்னு எனக்கு தெரியும். எந்த தர்மத்தை நீ அனுஷ்டானம் பண்ண வந்திருக்கையோ அந்த தர்மத்துக்கு இவள் அனுகூலமா இருப்பான். தர்மபத்ரின்னு அப்பதானே பையன். அம்மா இன்னைக்கு ரெண்டு பேருக்கு சாப்பாடு போடணும், இது மாதிரி சிரார்த்தம் பண்ணணும், இல்லை கோவிலுக்கு போகணும், இது மாதிரி நல்ல நாள் சுவாமிக்கு நைவேத்தியம் பண்ணணும்னா நமக்கு முன்னாடி மனைவி ரெடியா இருக்கணும். இதெல்லாம் பண்ணணும்னு அவள் சொல்லணும். அதெல்லாம் நான் பண்ண மாட்டேன், என்னாலாம் ஒன்றும் முடியாதுன்னா அப்புறம் கிருஷ்ணா ஸ்வீட்ஸ்லேயே வாங்கி கொண்டு வைக்க வேண்டியதுதான். ஒரு பிள்ளையார் இந்த தீ கட்டை, ஒரு நல்ல நாள்னா ஒரு நல்ல காரியம் பண்ண வேண்டாமா? வீட்டில் ஒரு விளக்கேற்றி ஒரு பட்சணம் பண்ணி ஒரு பாயசம் வச்சு, இதெல்லாம் மனைவியோட அனுகூலம் இல்லைன்னா ஒண்ணுமே பண்ண முடியாது. சற்றேனும் ஏறுமாறாக தாமார் இருப்பாராகில் ஒரு மனைவி ஒத்தாசையா இருந்தாதான் குடும்பம் நடத்த முடியும். மனைவி ஒத்துழைக்கலைன்னா குடும்பம் நடத்த முடியாது. அதனால அப்படி ஒரு உத்தமி இவள் மகாபதிவிரதை அப்படி சொல்லி சீதைய ராமர் கையில கொடுக்கிறார். லக்ஷ்மண சுவாமிக்கு ஊர்மிளையையும் மாண்டவிய பரதனுக்கும் சுதகீர்த்திய சத்ருக்னனுக்கும் கல்யாணம் பண்ணி கொடுத்து நாலு பேரும் சர்வே பவந்த சௌமியாச்சேன்னு கல்யாண கோலத்துல பிரகாசிக்கிறார்கள். சீதாராமனா பகவான் பிரகாசிச்சாருங்கிற பரியந்தம்.